அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறோம். இதுவரைக்கும் நம்ம நாட்டுக்கே ஒரு நல்ல காலம் பிறக்குது அப்படின்னா பாருங்கள், நம்ம நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல காலம் பிறக்குது. என்ன அப்படின்னு நீங்கள் பார்க்க போகிறீங்களா? அதாவது ராமருடைய கோவில் அயோத்தியில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. எத்தனையோ ராமரை வச்சு புராண கதையில் எவ்வளவோ ராமர் கஷ்டப்பட்டாருன்னு சொன்னாங்க. அவர் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் எல்லாம் இழந்து மீண்டும் அவருக்கு ஒரு பெரிய ஒரு கும்பாபிஷேகம் நடந்து மகா மகா கும்பாபிஷேகம் அவருடைய ராமருடைய ஜென்ம பூமியிலேயே நடக்குது. இந்த ஒரு அற்புதமான ஒரு அதிசயம் இந்த உலகத்தில் அவருக்கு கும்பாபிஷேகம் செய்தால் இன்னும் நாட்டுக்கு எல்லா மக்களுக்கும் நல்லா நடக்கும்னு சொல்லித்தான் இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் இடைவிடாமல் பார்த்தீங்கன்னா சில கருத்துக்களெல்லாம் நம்ம சொல்லுவோம், அதெல்லாம் உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். முதல்ல ராமருடைய கோயில் கும்பாபிஷேக தேதியை சொல்லிடுறேன். அங்கே மேலிடத்துலேருந்து அறிவித்த தேதி தான். அதில் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நல்ல மகான் மோடி ஐயா தலைமையில் இந்த கும்பாபிஷேகம் மிக பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. தேதி என்னன்னு கேட்டிங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க, குறித்து வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். நிகழும் சுப நமஸ்து மங்களகரமான தூய தமிழ் சோபகிருது வருடம் தை மாதம் தமிழ் 8ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12:20 சுக்குலபட்சத்து துவாதசி திதியும் மிருகசீரிச நட்சத்திரமும் சுபயோக சுபதினத்தில் நம்ம அயோத்தியில் ராமருடைய ஜென்ம பூமியில மகா மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த கும்பாபிஷேகத்தில் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி அன்னைக்கு இந்த கும்பாபிஷேகத்தை மிக பிரம்மாண்டமாக நடத்துகிறாங்க. இந்த கும்பாபிஷேகத்தில் நல்லபடியாக ராமருடைய ஜென்ம பூமியில் இழந்ததெல்லாம் மீண்டும் பெற்று அவருடைய ஜென்ம பூமி பூர்வீகத்தில் வந்து ஒரு ராமருடைய கொடியை பறக்க விட்டு மகா மகா கலசம் கும்ப புனித நீர் ஊற்றி இவ்வளவு பெரிய விஷயத்த ராமருக்கே இன்னைக்கு தான் அற்புதமான இந்த தேதியில தான் அவருக்கே ஒரு பெரிய அவருடைய தசமகராஜ ராஜா செஞ்ச புண்ணியமெல்லாம் ராமருக்கு வந்து சேருது. ஏன்னா அந்த தசமகராஜாவுடைய வாரிசாகிய ராமர் எத்தனையோ காடு மேடெல்லாம் பிரிஞ்சு போய் இருந்து மனைவியெல்லாம் இழந்து தன்னுடைய தகப்பாவுக்கே ஒரு ஈமகாரியம் செய்ய முடியாம தவியா தவிச்சு தவமா தவமிருந்து ராவணனவே அழிச்சு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சு அதுக்கு சில நவகலச பூஜையாக யாகமெல்லாம் பண்ணி பிரம்மகத்தி தோஷ நிவர்த்தியாகி ராமேஸ்வரத்தில் வந்து சிவலிங்கத்தை பிரதர்ஷனம் பண்ணி அதில் பாவங்களை எல்லாம் கழித்து ராமருக்கு பட்டாபிஷேகம் சூடி கடைசியில் ராமருடைய தாய் அவர்கள் எந்த பிரசவமாக எந்த மண்ணில் பிறந்தா பெற்றெடுத்தார்களோ அதே மண்ணில் அவருக்கு ஒரு மகா மகா கும்பாபிஷேகம் அவருக்காக நடக்குது. இதில் நம்ம தலைமையில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மகான்கள் எல்லாம், பெரிய பெரிய சக்தி வாய்ந்த மகான்கள் எல்லாம் அந்த ஆலயத்துக்கு எல்லாரும் போயிட்டு வர்றாங்க. நீங்களும் கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு வாங்க. இந்த KUMBABISHEKQAM பண்ணும்போது 12 மணி 20 நிமிஷத்துக்கு அந்த புனித நீர் ஊற்றுறாங்கன்னா காலையில் எந்திரிச்சு இன்னைக்கு ராமருடைய ஜென்ம பூமியில் கும்பாபிஷேகம் நடக்குது. எல்லா வீட்டிலையுமே ஸ்ரீராம ஜெயம் 108 முறை எழுதுனீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சகல தோஷம் நிவர்த்தியாகும். ஸ்ரீராம ஜெயம் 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 ஸ்ரீ, இப்படி ஒரு 108 முறை நீங்கள் மந்திரத்தை அவருக்கு குளிர்ச்சியாகும் போது அந்த கலச யாகம் 2-3 நாள்கள் அந்த யாகசாலையில் ராமருடைய தோஷமெல்லாம் நீங்கி அவருக்கு அந்த புனித கலசம் எடுத்துட்டு போய் அவர் ராமருடைய தெய்வத்து மேலே அந்த புனித நீர் படும்போது அந்த அயோத்தியில் வாழக்கூடிய எல்லா மக்களும் நல்லா இருப்பாங்க. தமிழ்நாட்டில் ராமனை ஆண்ட ராமநாடு ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு பூஜைகளும் அங்கே நடைபெறும். யாரெல்லாம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ராமருக்கே நல்ல காலம் வரும்பொழுது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல காலம் வருது.
புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரம், குரு மகாதிசையில் பிறந்தவங்களுக்கெல்லாம் நல்ல காலம் பிறக்க போகுது. இத்தனை காலமாக பட்ட கஷ்டமெல்லாம் நீங்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். ஸ்ரீராம ஜெயம் 108 முறை எழுதுனீங்கன்னா. குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குரு பகவான் தான், குருவுடைய நட்சத்திரம் தான் குழந்தை. யாருக்கெல்லாம் குழந்தை தாமதமாக இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடைக்கும். தொழிலில் வாழ்க்கையில் நான் நிறைய இழந்திருக்கிறேனுங்கிறவங்களுக்கெல்லாம் தொழில் கைகூடி வரும். நம்ம உடம்புல தீராத நோய் இருந்துச்சுன்னா அந்த நோய்க்கெல்லாம் ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. அவருக்கு கும்பாபிஷேகம் நடக்கும்போது முக்கியத்துவம் கொடுத்து எழுதுறதுல உங்கள் நோயெல்லாம் பறந்து போகும். யாருக்கெல்லாம் சட்ட சிக்கல், கோர்ட்டு பிரச்சனை, வம்பு வழக்கெல்லாம் இருக்குதோ அது எல்லாம் ஸ்ரீராம ஜெயம் அன்னைக்கு 108 முறை எழுதுங்க, அதுவும் நல்லா இருக்கும். இப்படியெல்லாம் நீங்கள் வந்து இந்த உலகத்தில் என்னென்ன குறைகள் இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி எல்லா வீட்டிலையுமே நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் 108 முறை சொல்லி உங்கள் வீட்டில் மகா மகா கும்பாபிஷேகம் நடக்கிற அன்னைக்கு நீங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றுங்க. அன்னைக்கு சாயங்காலம் எல்லா வீட்லேயும் ஒரு கார்த்திகை ஜோதி மாதிரி அந்த புனர்பூச நட்சத்திரம் தன்னுடைய ராமர் பிறந்ததுனால எல்லா வீட்லேயுமே சுடர் விட்டு எரியக்கூடிய சுடரொளி கார்த்திகை விளக்கு எல்லா வீட்லேயும் வைங்க. அன்னைக்கு மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுங்க. குரு பகவானுடைய அமைப்பு. வீட்டில் மஞ்சள் கிழங்கு வாங்கிட்டு வந்து நட்ட வைங்க. அன்னைக்கு தங்கம் வாங்குங்க. குருன்னா தங்கம், புனர்பூச நட்சத்திரம்னா குரு பகவான். அன்னைக்கு பிரிஞ்ச குடும்பமெல்லாம் சேர்ந்து வாழக்கூடிய நேரம். ஆண் பெண் ரெண்டு பேர்த்துடைய பொண்ணுடைய வஸ்திரத்தையும் மாப்பிள்ளையுடைய வஸ்திரத்தையும் ரெண்டையும் ஒன்றா வச்சு பூஜை பண்ணுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுவீங்க. ராமர் எங்கேயோ இருந்தார், SITA DEVI எங்கேயோ இருந்தாங்க. அவ்வளோ பெரிய யுத்தத்தில் எந்த விதமான கருவி இல்லாத காலத்திலேயே போய் ராவணனை அழித்து கணவன் மனைவி சேர்ந்தது ராமரும் SITA DEVI தான். அதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் புது தம்பதிகளாக இருந்தாலும் சரி, கல்யாண மூச்ச தம்பதிகளாக இருந்தாலும் சரி, ஒரு மாப்பிள்ளை சட்டை, ஒரு வீட்டில் அரசன் வாழ்ந்த வேஷ்டி துண்டு சட்டை பேண்ட்டு, இந்த பக்கம் பெண்களுக்கு தேவையான சுடிதாரு சேரீ இதெல்லாம் எடுத்து அன்னைக்கு பூஜையில் வச்சு இந்த ரெண்டு வஸ்திரத்தையும் ஒன்றா வச்சு நீங்கள் விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. அந்த வஸ்திரம் ஒன்று சேர்ந்தது போல் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த சந்தோஷமும் நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. அன்னைக்கு வந்து ராமருடைய அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் ராமருக்காக கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு காலை உணவு பழங்கள் மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு, ஏன்னா ராமர் வந்து காட்டுக்குள்ளே பழந்தான் சாப்பிட்டார், அவருடைய கட்சியாக நம்ம இருக்கிறதுனால ராமருடைய பழங்க ஆகாரங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டு நீர் ஆகாரமெல்லாம் எடுத்துட்டு கும்பாபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விளக்கேற்றியும் அதுக்கப்புறம் நீங்கள் ஆகாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் ராமருடைய ஜாதகப்படி என்னென்ன தோஷங்களெல்லாம் நிவர்த்தி அவருக்கு ஆச்சோ அதுபோல் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற தோஷம் நிவர்த்தியாகும். அவருக்காக நம்ம வயிற்றுல ஒரு நீர் ஆகாரம், பழம், நீர் மோர், ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், கொய்யாப்பழம், வாழைப்பழம், இந்த மாதிரி பழங்களெல்லாம் சாப்பிட்டுட்டு வயிற்றுல அவருக்காக நம்ம ஒரு நேரம் காலை சூரிய உதயத்திலேருந்து 12 மணி உச்சி வரைக்கும் போகும் வரைக்கும் இருந்து அவருக்கு கும்பாபிஷேக புனித நீர் ஆடுனதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டாலும் இன்னும் நல்லாயிருக்கும். சுகர் அதிகமாக இருக்கிறவங்க, என்னால் முடியாதுன்னு இருக்கிறவங்களுக்கு காலை உணவில் நீங்கள் பழங்கள் சேர்த்து சாப்பிடலாம். இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த பதிவில் இந்த மாதிரி 108 முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. அதுக்கப்புறம் 48 நாளைக்கு நந்தா தீபம் நடக்கவருக்கு, ராமருக்கு நந்தா தீபம் நடக்கும். அந்த 48 நாள் யார் ஸ்ரீராம ஜெயம் தினமும் கும்பாபிஷேகம் பண்ண தேதியிலேருந்து ஜனவரி 22லேருந்து எழுதுறாங்களோ அவங்களுக்கு 48 நாளுக்குள்ள கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும். கணவன் மனைவி 2 பேரும் ஒரே வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறவங்க, நாங்கள் சந்தோஷமாகவே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் 48 நாளில் அவங்களுடைய மன நிறைவு அடைஞ்சு உடல் ரீதியாக மன ரீதியாக சந்தோஷமாக இருப்பாங்க. இது எல்லாமே இந்த ராமருடைய ஜென்ம பூமியில் நடக்கக்கூடிய மகா மகா கும்பாபிஷேகம் வரலாறு பெற்ற புண்ணிய ஸ்தலம். உலகத்திலேயே அயோத்தி நான் போய் வந்திருக்கேன். அயோத்தியில் கோயில் கட்டும்போது எங்களால் முடிஞ்ச இறைவனி சேவை செஞ்சுட்டு வந்திருக்கேன். மிக பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்குது. அதே மாதிரி மார்ச் மாதத்தில் அயோத்தி கோயிலுக்கு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறேன். யார் வேணாலும் நீங்கள் இந்த கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் பதிவு செய்யலாம். அயோத்தியில் போய் நீட்டாக ஜம்முன்னு அவருக்கு தேவையான அயோத்தியில் ராமருக்கு பூஜை அபிஷேகம் எல்லாம் பண்ணிவிட்டு, காசி போய் காசியில் போய் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு, கயாவில் போய் தர்ப்பணமெல்லாம் கொடுத்துட்டு, ராமருடைய ஜென்ம பூமிக்கு போயிட்டு ராமேஸ்வரம் போயிட்டு வர்ற மாதிரி ஒரு சிறப்பான ஒரு பிளான் இருக்குது. உங்களுக்கு இந்த பதிவுகள் கிடச்சதுன்னா டவுட் இருந்தால் நீங்கள் கீழே ஃபோன் பண்ணுங்கள். வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் அயோத்தி போயிட்டு வரணும் ராமருடைய ஜென்ம பூமிக்கு. ஏன்னா யாரெல்லாம் இழந்ததெல்லாம் மீண்டும் பெற முடியலன்னு கவலையில் இருக்கிறீங்களோ அவர் இழந்ததெல்லாம் மீண்டும் பெற்று நேர்மையாக இருந்து தவம் இருந்து திரும்பி இழந்தெல்லாம் மீண்டும் பெற்று அவருடைய ஜென்ம பூமியில ஒரு பேர் புகழோட கோயில் கட்டியிருக்காங்கன்னா அப்போ அவருடைய ஜாதகத்திலையும் இழந்ததெல்லாம் மீண்டும் வந்ததுனால நம்ம அவரை நாடி போய் நாமளும் இழந்ததெல்லாம் மீண்டும் பெறுவோம் என்று சொல்லி அடியேன் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப marimuthu valluvar vakkuன்னு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அதில் போனீங்கன்னா ஆதிகால பரிகாரங்கள் நிறைய வெளியிட்டிருக்கேன். ஆதிகால பரிகார புக் ஒன்று மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு புத்தகம், 1330 ஆதிகால பரிகார புத்தகத்தை வருகிற ஜனவரி மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு வெளிவருது. அது உலகம் பூரா எல்லாரும் படித்து பயன்பெறலாம். இது எல்லாமே கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு புக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கும். யார் வேணாலும் பதிவு பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக இது எல்லாம் மக்களுக்காக செய்யக்கூடிய சேவைகள் நிறையா மக்களுக்கு செஞ்சுருக்கோம். ராமருடைய ஜென்ம பூமியில் நீங்கள் போய் ஒரு விளக்கு போட்டு வாங்க. உங்கள் வீட்லேயும் கும்பாபிஷேகத்தன்னைக்கு மறக்காமல் விளக்கு போடுங்க. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எல்லாம் கொஞ்சம் வீடு வாசல்லாம் வலித்து சுத்தப்படுத்தி பசுமாட்டு கோமயம், பச்சை கற்பூரம், மஞ்சள், பசுமாட்டு சாணி, எல்லாம் போட்டு வீடு வாசல்லாம் வலிச்சு சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு அன்றைக்கி ராமருடைய படத்தை வச்சு ஒரு அவலு கல்கண்டு சாமிக்கு தண்ணீர் வச்சு அன்றைக்கி பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தோஷம் நீங்கி வீட்டில் சீக்கிரமாக சுபிட்சமான மங்கள இசை கேட்கும். வாழ்நாள் முழுவதும் நல்ல செய்தி கிடக்கும். ஒரு புது நோட்டு வாங்கி 48 நாள் ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. கும்பாபிஷேகத்திலேருந்து மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். ராமர் உடைய அவதாரத்தில் நம்மளுக்கும் அந்த காலத்தில் ராமா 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 ராமான்னு எல்லாமும் ஒரு இது பண்ணாங்க. அன்னத்தன்னைக்கு அந்த ராமர் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண அன்னைக்கு ஒரு மரத்தை வந்து ஒரு குலதெய்வ கோயிலை நட்ட வைங்க. மரத்தை வச்சு தான் ராமருடைய பேரை உச்சரித்தாங்க. அவர் வந்து ஒரு அரக்கனாக இருந்து ஒரு அசுரனை கட்டி போட்ட மாதிரி மரத்தில் போட்டு கட்டி போட்டாங்க. எனக்கு மூல மந்திரம் எதுவும் தெரியாது, ஏதாவது ராமரை வந்து எனக்கு கூப்பிடுறதுக்கு ராமர்கிட்டயே நான் வந்து சரணாகதியாகிறதுக்கு ஏதாவது மந்திரம் சொல்லி கொடுங்கன்னு சொன்னங்காட்டி அவர் வந்து மரம்னு கூப்பிட்டேரு, உனக்கு ராமர் வந்து காட்சி அளிப்பாருன்னாரு. மரம்னு கூப்பிட்டா எப்படிங்க வருவாருன்னாரு. மரம் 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 ராமா ராமா. ராமரே வந்து என்னடா ராமர் வந்து இவ்வளோ காட்சி அளிக்கிறாருன்னு சொல்லி ராமரே வந்து ஏப்பா என்னை இத்தனை தடவை கூப்பிட்ட அப்படின்னு கேட்க, நான் செய்த பாவமெல்லாம் நான் மன்னிப்பு கேட்க கூப்பிட்டேனுங்கன்னு சொன்னங்காட்டி அவருக்கும் ஆசீர்வாதம் செஞ்சு ஒரு அரக்கனையும் ஒரு அசுரனையும் கூட ஒரு சுபரா மாற்றினார் ராமர். அதனால் வந்து ஸ்ரீராமருடைய ஜெய் ஸ்ரீராம் ஜெயம். அயோத்தியில் நல்ல விதமாக கும்பாபிஷேகம் நடக்கணும், எல்லா மக்களும் வளமோடு வாழணும், இந்த நாடு செழிக்கணும், வறுமையில்லாத வாழ்க்கை வாழணும். இதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி என்னென்னா நம்மளுடைய ஒரு பெரிய தலைமை தாங்கி ஒரு கோயில் கட்டி வச்சு கும்பாபிஷேகம் பண்ணால் 7 7 தலைமுறைக்கும் செய்த பாவங்கள் நிவர்த்தியாகும் என்று பொருள். இதில் நம்ம மோடி ஐயா வந்து அந்த தலைமை தாங்கி இவ்வளோ பெரிய வாழ்நாளில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதாரணமாக இருந்து ஒரு சரித்திரத்தை உருவாக்கி மிகப்பெரிய ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுத்துட்டு போகிறாருன்னு சொன்னால் அவங்களுடைய வம்சத்துக்கே இந்த புண்ணியம் போய் சேரும். அதுக்கு ஒரு பெரிய தலைமை தாங்கி பண்ணுறாங்க. இது போல் எல்லாரும் பெரிய மனிதர்கள் யார் இருந்தாலும் வாழ்ந்ததெல்லாம் போதும், வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. எல்லா பெரிய மனுஷங்களும் எல்லா மக்களும் அடுத்த தலைமுறைக்கும் இப்படி ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வரலாறு பெற்ற புண்ணிய ஸ்தலமாக ஒவ்வொரு மகான்களும் உருவாக்கி வச்சுட்டு போனால் அடுத்தடுத்த தலைமுறைக்கும் கோயில் அழியாமல் எல்லா மக்களுக்கும் அருளாசி கொடுக்கும் என்று சொல்லி அடியேன் சுப marimuthu இந்த பதிவிலிருந்து விடைபெறுகிறேன். எல்லா மக்களும் நலமோடு வளமோடு வாழ வேண்டும்.
அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவாய் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் பெற்று சிறந்தோங்கி வாழ வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய் ஸ்ரீராம ஜெயம், ஜெய் ஸ்ரீராம ஜெயம், ஜெய் ஸ்ரீராம ஜெயம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். சுப marimuthu.